Sangiliyan பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இதுவரையில் இலங்கையில் எந்த ஒரு அரசியல்வாதியும் செய்யாத ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை செய்து முடித்திருக்கின்றார் வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய அர்ச்சனா ராமநாதன் அவர்கள். அதாவது நாளைய தினம் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இருக்கும் நோயாளர்களுக்கு தலைமுடி தயாரித்து வழங்கும் இலங்கை நிறுவனம் ஒன்றிற்கு தலைமுடியை காணிக்கையாக வழங்கியிருப்பதாக தனது உத்தியோகபூர்வ முகநூல் புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார் அர்ச்சுனா இராமநாதன் அவர்கள். அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: நாளைய தினம் பிறந்த தினத்தை முன்னிட்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் நோயாளர்களுக்கு தலைமுடி தயாரித்து வழங்கும் இலங்கை நிறுவனம் ஒன்றிற்கு தலைமுடியை தானமாக வழங்கியிருக்கின்றேன். புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். புற்றுநோயாளிகளின் வலிகளையும் புரிந்து கொள்வோம். வாழ்க்கை நிரந்தரமற்றது. ஏனோ தானோ என்றிருந்த வாழ்க்கை ஒரு குறிக்கோளுக்காக மாறியிருக்கிறது. ஒரு கூர்மையான வாள் 1000 தடவை தீட்டப்படுகிற போதுதான் மிகவும் கூர்மையாகிறது. இவ்வாறு தனது முகநூல் புத்தகத்தில் பதிவிட்டது மட்டுமன்றி மொட்டை அடித்த பின் தனது புகைப்படங்களையும் பதிவிட்டுள்ளார். உண்மையிலே அர்ச்சனா இராமநாதன் மீது சிலர் வேண்டுமென்றே பல விமர்சனங்களை முன்வைத்தாலும் இதுவரையில் நான் பார்த்திராத ஒரு தனித்துவமான அரசியல்வாதி, உண்மையை நேருக்கு நேர் பேசக்கூடிய துணிச்சலான ஒரு மாவீரனாக நான் திரு அர்ச்சுனா இராமநாதன் அவர்களை பார்க்கின்றேன். இது பற்றி உங்கள் கருத்துக்களை தயவு செய்து பதிவிடுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களது ஆதரவை வழங்க வேண்டும் என்று பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.